கடவுளுடைய பிள்ளை. அவருக்கு ராமுழும் தூக்கம் வரல. ஐயோ, ஐயர்வாள் வரும்போது கேட்பாரா, இந்த மெம்பர் ஏன் வரலன்னு கேட்பாரா, நான் என்ன சொல்வேன் என்ன சொல்லுவேன்னு ராமுழுதும் தூக்கம் வராமல் கிடந்து கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட வாங்கின பாடல் தான் என்ன பாடல்? கர்த்தரின் பந்தியில் வா. சரியா? அதில் சகோதரி வான்னு போட்டிருக்கான். ஆ சகோதரின் வான்னு போட்டால் கோயிலே அடங்காது, பிற எங்களுக்கு இடமே இருக்காது. இப்பவுமே எங்களுக்கு இடம் இல்லை, வான்னு உங்களை கூப்பிடாமலே எங்களுக்கு இடம் இல்லை. சரியா? உங்களுக்கு நேரப்போக்கு ஒரே இடம் கோயில் தான். ஆனால் எங்களுக்கு உலகத்தில் அநேக வேலை இருக்குது. அதனால் நாங்கள் என்ன செய்வோம், எங்களுக்காக நீங்கள் வேண்டுதல் செய்யுங்கன்னு சொல்லிட்டு உங்களை அனுப்பி விட்டுட்டு அப்புறம் உங்களை வந்து கூட்டிகிட்டு போவோம். பாதுகாப்பு படை, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு படை. இந்த உதயசார் அந்த பாடலை கற்று விட்டார், எழுதி முடித்து விட்டார். அதிகாலையிலே எடுத்து தன்னுடைய கிண்ணறத்தை எடுத்து வாசித்து கொண்டு ஆலயத்திலே முன்னாலே நின்று கொண்டு இருக்கிறார். அந்த ஆலயத்தில் இருக்கிற அந்த அந்த தெருவில் தான் அவருடைய வீடு. அவர் கதவை திறந்து எட்டி பார்த்தாரு. இவர் பாட்டு படிச்சுட்டு இருந்தார். கதவை மூடிட்டார். நம்ம அப்படி தானே செய்வோம், சரியா? ஐர்வாள் ஜெபத்துக்கு வருவாருன்னா கதவு கதவை மூடிடுவோம். நான் அன்றைக்கி அப்படி தான் ஒரு ஐர்வாள் ஜெபத்துக்கு வந்தார், நான் கதவை மூடிட்டேன். சரியா? கதவை மூடிட்டேன். ரிட்டையர்ட் ஆன அப்புறம் கதவை மூடிட்டேன். அப்போ உதய் சார் வந்து என்கிட்ட கேட்டார், ஐயா என்னையா ரிட்டையர்ட் ஆன பிறகு ஐயா வந்தாக நீங்கள் கதவை மூடிட்டல அப்படின்னாரு. அப்படியா, காரணம் சொல்லணுமா? சொல்லுங்க ஐயா. நான் சொன்னேன், உதய் சார் நீர் போய் ஐயாட்ட சொல்லும் அப்படின்னா நான் காரணம் சொல்லேன். சொல்லு. என் வீட்டில் வந்து அசன வரி வாங்கினீங்களா? ஆமையா வாங்கினோம். அசனை நன்கொடை கேட்டேளா? ஆமையா கேட்டோம். எவ்வளோ கேட்டியே? ஆயிரம் ரூபா. கொடுத்தனா? கொடுத்தியே. அதுக்கடுத்து கிறிஸ்துமஸ் கிஃப்ட்டுக்கு ரூபா கேட்டலா? ஆமையா கேட்டோம். கொடுத்தியா? கொடுத்தோம். அதுக்கடுத்து என்ன கேட்டிய? ஏதாவது செய்யுங்க நீ. ஏதாவது செய்யும்போது நான் என்ன சொன்னேன், பிற ஒரு ஐநூறுரூவா மேலே போட்டு என்ன செய்தேன், ரிட்டையர்ட் ஆகிட்டேன், இதோடு வச்சுக்கோங்க போங்கன்னு சொல்லிட்டேன். நீங்கள் போயிட்டிய. நீங்கள் போங்கன்னு சொன்னோன்னே அந்த வார்த்தையை அப்படியே நினச்சிட்டு போயிட்டிய. ஆனால் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா, நம்ம வாங்கினது எதுக்கு வாங்கியிருக்கோம்? எதுக்கு ரூபா வாங்கியிருக்கோம்? அசனத்துக்கு. அசனத்துக்கு வாங்கையான்னு நீங்கள் சொன்னீங்களா? சொல்லலை. சரி, வீட்டில் போயாவது யோசித்து பார்த்து அசனத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னீங்களா? சொல்லலை. சரி, அசனத்துக்கு வாங்கன்னு நீங்கள் தான் கூப்பிடலை, கோயில் விட்டு யாராவது வந்து கூப்பிட்டுக்கலாம்ல? கூப்பிடலை. சரி, நீங்களும் கூப்பிடலை, கமிட்டி மெம்பராக கூட கூப்பிடலை, யாருமே கூப்பிடலை. பிறகு எதுக்கு நீங்கள் உங்கள் ஜெபம்? நான் முப்பத்தெட்டு நாற்பது வருஷம் நான் ஜெபம் பண்ணிட்டேன், இன்னும் ஒரு பத்து வருஷம் உயிரோடு இருப்பேன், நானே ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் போயிட்டு வாங்க, நன்றி, போயிட்டு வாங்க. எப்படி சரியா? நான் செய்தது தப்பா ரைட்டா? ரைட்டா தப்பா? உங்ககிட்டையும் வந்து பணம் வாங்கினோம், கோயிலுக்கு பணம் வாங்கினோம், பள்ளிக்கூடத்துக்கு பணம் வாங்கினோம், இந்த சத்துணவு கூடத்துக்கு பணம் வாங்கினா திறக்கும் போது என்ன செய்யணும்? உங்களுக்கு சொல்லணும், ஐயா நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க, நாங்கள் திறக்க போகிறோம், அதுக்காக செவம் பண்ணிக்கோங்க. வாங்கன்னு சொல்லாட்டா கூட பரவாயில்ல, செவம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லாமல.
ரைட், அதனால் நான் வேண்டாம்ட்டேன். ஆனால் இந்த ஓதிசார் என்ன போல வரல. இவர் ரொம்ப நல்ல மனுஷன், என்னை விட பல மடங்கு நல்ல மனுஷன். இவர் உள்ளத்தில் அப்படி வேதனை நிமித்தமாக அவர் வீட்டு முன்னால் போய் பாடுதார். கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தரின் பந்தியில் வா. அந்த பாட்டை பாடுதாரு. இவர் கதை அடைச்சிட்டு உள்ளே போகிறாரு. திரும்ப திரும்ப அந்த பாட்டே பாடுறாரு. அடுத்த சென்டென்ஸ் போகலை. அப்பவும் அவர் வந்து அப்படி பாவமானம் கல்லோ உனக்காய் பகிரப்பட்டதல்லோ, பாவமானம் கல்லோ உனக்காய் பகிரப்பட்டதல்லோ. அந்த வார்த்தையை கேட்ட உடனே உள்ளம் உடைந்தவராக கதவை திறந்து அவர் சொன்னார், உனக்காக மட்டுமல்ல எனக்காகவும் ஆண்டவர் சிலுவிலே மரணத்தை அடைந்தார், வாங்க போகலாம் என்று சொல்லி அவரோடு சேர்ந்து அன்றைக்கு ஆலயத்துக்கு போனார். ஒற்றுமையாக்கும் பாடல். அந்த பாடல் இன்றும் உயிர் பெற்றிருக்கிறது. நற்கருணை ஆராதனைன்னு ஆண்டவருடைய சரீரத்தில் பங்கு பெறுவதற்காக ஐயர்வாள் போய் சர்வீஸ் நடத்தினா கிட்டத்தட்ட தொண்ணூறு சபைகளில் பாடக்கூடிய பாட்டு என்ன பாட்டு? கர்த்தரின் பந்தியில் வா. அடுத்த வார்த்தை சகோதரா கர்த்தரின் பந்தியில் வா. எனக்கு சகோதர கூட்டம் தான் குறையாக இருக்கும். நானும் நாற்பது வருஷம் அந்த பாட்டை பாடி பாடி பார்த்து அந்த பகுதி என்ன செய்யலை, நிறையவே இல்லை. ஒருவேளை இன்னைக்கு வேணா, இன்னைக்கு ஒரு இன்னைக்கு நிறையலை, ஒரு தெரியல, சரி இருக்கட்டும். அப்படியானால் ரெண்டாவதாக நான் சொல்லுகிற ஒன்று, இந்த ரா போஜனம் என்பது ஒரு ஐக்கியத்தின் போஜனமாக இருக்கிறது. இந்த போஜனத்தை நீங்களும் நானும் பருகும்போது ஆண்டவர் அருளுகிற ஆசீர்வாதம் நமக்கு இருக்கிறது. என்ன ஆசீர்வாதம் பார்க்கலாம். ஆண்டவர் சொன்னார், என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னில் நிலைத்திருக்கிறான், நானும் அவனில் நிலைத்திருக்கிறேன். யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் எடுங்க. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஏழு எட்டு வாசிங்க. ஆண்டவர் ரெண்டு விதமான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஒன்று, நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ, அது எதா இருக்கலாம், உங்களுடைய தகுதி தகுந்தபடி நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா.
அப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட நிலைக்காம நிலைத்திருக்காம அவர் நம்மிடத்தில் இல்லாமல் நம்ம கேட்டால் கிடைக்குமா? சொல்லுங்க, கேட்டால் கிடைக்குமா? அப்போ ராபோஜன பந்தியில் ஆண்டவரோடு கூட என்ன செய்யணும்? இணையணும். ஆண்டவரே, நான் இந்த நற்கருணை ஆராதனையில் நான் கேட்கிறேன், என் குடும்பத்துக்காக கேட்கிறேன், என் பிள்ளைகளுக்காக கேட்கிறேன், என் திருச்சபையின் ஒற்றுமைக்காக கேட்கிறேன், என்னை வழிநடத்துகிற போதகர்களுக்காக கேட்கிறேன், என்னை வழி நடத்துகிற இந்த திருச்சபையின் மக்களுக்காக கேட்கிறேன், என் சகோதரருக்காக கேட்கிறேன். இதை செய்யும் ஆண்டவரே, ஏன் எங்களை நீர் பலப்படுத்த மாட்டீரா? நீங்களும் நானும் கேட்போம். அன்று ஒற்றுமையாக்கிற இந்த போஜனம் இன்றும் திருச்சபையை ஒற்றுமையாக்கி கொண்டிருக்கிறது. ஆகையினால் தான் ஆண்டவருடைய போஜனம் ஒரு ஒற்றுமையாக்குதின் ஐக்கியத்தின் போஜனம் என்பதாக நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கடைசியாக நான் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், இந்த ஆரம்ப வாக்கியத்திலே சொல்லப்பட்ட ஒரு வாக்கியம் என்ன? என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன? நீங்கள் என் சரீரத்தையும் இரத்தத்தையும் பானம் பொழுதெல்லாம் உங்களுக்கு நித்திய ஜீவன் தருகிறேன். அப்போ இப்போ ஜீவன் இருக்கா இல்லையா? இப்போ ஜீவன் இருக்கா இல்லையா? ஆ? இருக்கா இல்லையா? இல்லையா? எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு இருக்கு. சரியா? ஜீவன் இருக்க போய் தான் நம்ம உட்கார்ந்துருக்கோம். முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சரியா? இந்த ஜீவன் அழிந்து போகக்கூடிய ஒன்று, இந்த ஜீவன் என்னை விட்டு எடுபடக்கூடிய ஒன்று, இந்த ஜீவன் நிரந்தரமானது அல்ல. ஆனால் எனக்குள்ளே ஆண்டவர் நிரந்தரமான நித்திய ஜீவனை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த அவருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் பானம் பண்ணும் பொழுது ஆண்டவர் நமக்கு வாக்களிப்பது என்ன? உங்களுக்கு நான் நித்திய ஜீவனை தருகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நித்திய ஜீவன் நமக்கு கொடுக்கப்படுகிறது. வேதத்தில் நான் எடுத்து வாசிக்கும்படியாக சொல்ல வேண்டுமானால் மார்க்கு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வாக்கியம் யாரா வாசிங்க? மார்க்கு பத்து பதினேழு. ஆண்டவரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அவன் ஒரு அடைமொழியாக சொல்லுகிறான், நல்ல போதகரே, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் அவரிடத்திலே சொன்னார், நியாயப்பிரமாணத்திலே என்ன சொல்லியிருக்கிறதோ அதை செய். களவு செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, பிறனுக்குள்ள யாதனையும் இச்சியாதிருப்பாயாக என்று சொல்லிவிட்டு உன் தகப்பனின் தாயும் கனமன் என்று சொல்லுகிறார். அவன் சொன்னான், ஆண்டவரே, இதை என் சிறு வயது முதற்கொண்டே நான் என்ன செய்தேன், கடைப்பிடித்து விட்டேன்.
இது என் சிறு வயது முதற்கே கடைப்பிடித்து விட்டேன். அப்போ ஆண்டவர் யோசித்தார், இவன் எல்லாம் படித்து கற்று தேர்ந்து நித்திய ஜீவன் பெறுவதற்காக வந்திருக்கிறான் என்று நினைத்து அவன் சொன்னார், உன்னிடத்தில் ஒரு குறைவுண்டு, உன்னிடத்தில் ஒரு குறைவுண்டு, உன் ஆஸ்தியை விற்று ஏழைகளுக்கு கொடு. அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்ததுனாலே துக்கத்தோடே போய்விட்டான். அப்போ ஆண்டவர் சொன்னார், சரியா, பணக்காரங்க என்ன செய்ய முடியாது, தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க கூடாத காரியமாக இருக்க, பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்லலை, பிரவேசிப்பது கூடாத காரியம், அரிதாக இருக்கிறது. ஏன்? பண ஆசை உள்ளவர்கள், அங்கே பணக்காரன் என்பதல்ல, பண ஆசை உள்ளவர்கள். அதுதான் ஆண்டவர் சொன்னார், போதும் என்ற மனதோடு கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். போதும் போதும். ஒரு நா நாலு நாளைக்கு முன்னால் பழைய பேராயர் கிறிஸ்தாஸ் ஐயா அவர்களை ஒரு அடக்க ஆராதனையில் போய் பார்த்தேன். அந்த ஐயர்வாள் எங்கேயோ ஊருக்கு போயிட்டார். எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணே தயவுசெய்து வந்து அடக்க ஆராதனை பண்ணிருங்கண்ணே அப்படின்னாரு. நான் சொன்னேன், எல்லா ஆராதனையும் பண்ணுவேன், அடக்க ஆராதனை மிக முக்கியமானது. சரி நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் வந்து அடக்க ஆராதனை பண்ணுகிறேன். ஆனால் நான் எஸ்பிஜி ஏரியாவில் இருந்தவன், ஸ்டோல் போட்டு தான் வருவேன், பிளாக் ஸ்டோல் போட்டு தான் வருவேன். சரியா? அந்த அடக்க ஆராதனை என்பது மிகுந்த மரியாதான ஆராதனை. நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா அங்கேயே வரைஞ்சி கட்டிட்டு ஓடி போய் கடப்படான்னு வாசிட்டு வர மாட்டேன். அது அவருக்கு நடத்துகிற கடைசி இறுதி ஆராதனை, மரியாதையான ஆராதனை. அப்படின்னா நான் வாரேன் அப்படின்னு அவர் சொன்னார். அண்ணே நீங்கள் வாங்கண்ணே, அதை பார்த்துக்கோங்கண்ணே அப்படின்னு. அப்போ அந்த ஆராதனையிலே அவர் பேராயர் வந்திருந்தார். நான் அந்த ஆராதனையிலே அந்த எனக்கு அந்த அவருடைய ஐயர்வாள் சீட்டில் உட்காந்துருந்தேன். ஐயர்வாளுக்கு எதுக்கு அந்த ஓதை சார் சீட்டில் அவர் உட்காந்துருந்தார். அந்த பேராயர் வந்து உங்கள் சீட்டில் அப்படி உட்காந்துருந்தார். அவர் எனக்கு மிகுந்த நண்பர், அதே அளவில் மிகுந்த விரோதி. சரியா? எவ்வளோக்கெவ்வளோ நண்பரோ அவ்வளோக்கு எவ்வளோ விரோதி. அப்போ நான் ஓடி போய் அவரை சொன்னேன், ஐயா இங்கே இருக்கிறது நல்லதில்லை, நீங்கள் இங்கே இருப்பது நல்லதில்லை, வாங்க அப்படின்னு போய் அந்த ஓதிசாரை, ஓதிசாருங்க வாங்க, இன்றைக்கி ஒரு நாள் அங்கிட்டு அங்கிட்டு உட்காந்துக்கோங்க. அந்த ஓதிசார் புது பையன், அவருக்கு தெரியலை. சரியா? நம்ம விட பெரிய ஆள் வரும்போது என்ன செய்யணும், இடத்த கொடுக்கணும். கொடுப்பலா? ஆ, அதான் நான் பார்த்தேன். ஏன்னா அவருக்கு தெரியலை. நான் அங்கிட்டு உட்காருங்க தம்பி, இவர் பிஷப்பு. அவன் சொன்னான், இவர் ரிட்டையர்டு பிஷப்பு. எப்படி விவரமாக இருக்காங்க பாருங்க ஐயா, இவர் ரிட்டையர்டு பிஷப்பு. நான் சொன்னேன், அவர் ரிட்டையர்டு பிஷப்பு தான், ஆனால் அவர் அங்கேயே போட்டு இப்போ இருக்க பிஷப்கிட்ட போய் ஒரு ஃபூல்னு ஒரு ஊது ஊதி விட்டார்னா உனக்கு காலம் முழுதும் அவர் இருக்க வரைக்கும் அட்மிஷன் கிடைக்காது. சரியா?
அதனால் பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்போ அவர்கிட்ட பழைய பேராயர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், உனக்கு சம்பளம்லாம் வருதா, பென்ஷன்லாம் வருதா? ஆமாம் பென்ஷன்லாம் வருதியா. கணக்கு பார்த்தியா? கணக்கு பார்க்கல, கொடுக்கறத வாங்கிக்கிட்டேன். கணக்கு பாரு, ஒருவேளை குறைச்சி கொடுத்தா கொடுத்துருப்பாங்க. நான் சொன்னேன், குறைச்சி கொடுத்தாலும் பரவாயில்ல, கொடுத்தது போதும். என்னப்பா இப்படி சொல்ல? நான் நிறைவாக இருக்கிறேன், எனக்கு குறை ஒன்றும் இல்லை, நான் நிறைவாக இருக்கிறேன், எனக்கு போதும், எனக்கு எல்லாம் போதும். நான் ஒரு பத்து வருஷம் உலகத்தில் இருந்தோம்னா வருஷத்துக்கு ஒரு அஞ்சு லட்சம் செலவழித்தாலும் எவ்வளோ ஆகும்? எவ்வளோ செலவழிக்கலாம்? கணக்கு தெரியாதா? ஐம்பது லட்ச ரூபா இருக்கு என்கிட்ட. நான் சொல்லிட்டேன், இருக்குது. அதுக்கோ பென்ஷன் வேறு கிடைக்கி, இருபத்தையாயிரரூவா பென்ஷன் வருது. இது போதுமா? எனக்கு போதும். அப்போ அவர் சொன்னார், பரவாயில்ல, நல்லா போதுமா இருக்குது, இது உனக்கு நல்லது தான், நான் உன் வீட்டுக்கு ஜெபம் பண்ண வரேன் அப்படின்னாரு. எனக்கு அதனால் பக்குன்னு ஆயிடுச்சு. என்னய்யா ஜெபம் பண்ண வரையலா? சரியா பேராயர் ஜெபம் பண்ண வாங்கய்யா, என் ஒய்ஃபுக்கு ஜெபம் இல்லை அப்படின்னு. அடுத்து அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நான் எபனேசர் ஐயர்வாள் வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணேன், பாஞ்சு நாளில் அவன் செத்து போயிட்டான். நடந்த உண்மை. நீங்கள் வேணால் பிஷப்புக்கு இங்கே இருக்கவங்க தெரிஞ்சவங்க இருப்பாங்க, ஃபோன் பண்ணி சரண் ஐயர்வாள்கிட்ட பேசினாலான்னு கேட்டுக்கோங்க. நான் பொய் சொல்ல மாட்டேன், பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பதினஞ்சு நாளில் செத்து போயிட்டான். எப்படி இருக்கும் உங்களுக்கு? நான் சொன்னேன், ஐயா அங்கே வாங்க, தேவன் என்னோடு கூட இருக்கிறார், நான் சாவ மாட்டேன், நீங்கள் சாவாமல் பார்த்துக்கோங்க, நீங்கள் சாவாமல் பார்த்துக்கோங்க. இப்படியாயா அவர் சொல்வார்? ஜெபம் பண்ண வரேன் வாரேன், அவன் செத்து போயிட்டான்னா என்ன எல்லாருமா சாவாங்க? இப்போ நான் தான் வந்திருக்கேன் இன்றைக்கி, பிரசங்கம் பண்ணிட்டு போகிறேன். ஓ போகிற விதத்தில் ஆக்சிடென்ட் ஆகி போச்சுன்னு வைங்க, அடுத்து உங்களுக்கு பிரசங்கத்துக்கு ஆளே வர மாட்டானா? தப்பு. நான் சொல்லுகிறேன், நித்திய ஜீவன் நமக்கு வேண்டாம். இங்கே அதிகமான ஆஸ்தி உள்ளவனாக இருந்தனாலே அவனுக்கு என்ன செய்யலை, மிகுந்த மனவோடு மனம் அடிவோடு துக்கத்தோடு போய்விட்டான். அவனுக்கு மன நிறைவு இல்லை. மன நிறைவு தான் கிறிஸ்தவ வாழ்க்கையில மிக முக்கியமானது. நித்திய ஜீவனை பெறுவதற்கு போதும் என்கிற மன நிறைவு வேண்டும். உங்களுக்கும் போதும்னு இருக்கணும். போதும், கடவுள் கொடுத்த காரியம் நமக்கு போதும். சரியா? அன்னைக்கு ஒரு நாள் என்னை ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் சொன்னார், கண் பார்வை தெரியணுமா? ஆமாம். கண்ணாடி போடாமல் வாசிக்கணுமா? ஆமாம். ஒரு லட்ச ரூபா லென்ஸ் வைக்கணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், சரியா, ஒன்று ஒன்று ரெண்டு லட்ச ரூபா வாங்கிக்கோங்க. ஆனா ஒன்று என்ன? ஆனா ஒன்று ஆவனா ரெண்டு என்ன? நான் கண் தெரிஞ்சு வந்து கண்ணாடி போடாமல் வாசிக்க முடியலைன்னா, பைபிளை தான் வாசிப்பேன், வாசிக்க முடியலன்னா ஒன்று ஒன்று ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நாலு லட்ச ரூபா கொடுத்துடணும். நான் ஐயர்வாள், நீங்கள் டாக்டர், அது மட்டும் இல்லை நம்ம சபையை சார்ந்த டாக்டர். சரியா? அதுக்கு கேரண்டி தர முடியாது ஐயா. எப்படி? நான் சொன்னேன், அப்போ இருக்குதுல குறைஞ்ச விலையில் ஒரு லென்ஸை போட்டு விடுங்க.
இருக்கையில் குறைஞ்ச விலையில் ஒரு லென்ஸை போட்டு விடுங்கன்னு சொன்னேன். அதனால தான் அங்கே இருட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரியா? பரவாயில்ல பரவாயில்ல. சரியா? நான் ஏன் சொல்கிறேன் என்றால் அதுக்கே கேரண்டி இல்லைங்க. ஆனால் ஆண்டவர் நமக்கு கேரண்டி கொடுக்காரு. நீ என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுவேனால் உனக்கு நித்திய ஜீவன் உண்டு. எடுத்து வாசிக்கலாமா? ஒன்னு யோவான் ரெண்டு இருபத்தஞ்சு வாசிங்க. ஒன்னு யோவான் ரெண்டு இருபத்தி அஞ்சு.
நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம்.
நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பது அவர் நமக்கு தந்த வாக்கு தத்தம். எத்தனையோ வாக்கு தத்தங்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதில் கடைசியாக நமக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு தத்தம் என்ன? உங்களுக்கு நித்திய ஜீவனை தருவேன். அப்படியானால் ஆண்டவர் சரீரத்திலே புசிக்கும் போது நித்திய ஜீவனுக்கு வழிவகுக்கிற ஒரு போஜனமாக இருக்கிறது. நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கடைசியாக ஒன்றை சொல்ல முடிக்க விரும்புகிறேன். ரோமர்களின் நிருபம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வாக்கியம் வாசிங்க. ரோமர் ஆறு இருபத்தி மூன்று.
பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்.
பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். பாவத்தின் சம்பளம் மரணம். நாம் மரணம் சந்திக்கிறது என்றால் அது நம்முடைய ஜென்ம பாவத்தின் சம்பளமாக இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு தேவனுடைய கிருபை வரம் இருக்கிறது. அந்த தேவனுடைய கிருபை வரம் என்ன? அதுதான் நித்திய ஜீவன். ஆண்டவர் நமக்கு தர இருக்கிற நித்திய ஜீவன். ஆகையினால இந்த மூன்று விதமான காரியத்தை ஆண்டவர் நமக்கு தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஒன்று, மீட்பின் போஜனம். நீங்களும் நானும் பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக கொடுக்கப்பட்ட மீட்பின் போஜனம். இரண்டாவது, நாம் ஆண்டவரோடு கூட ஐக்கியப்படுவதற்காகவும் சக மனிதரோடு கூட ஐக்கியப்படுவதற்காகவும் கொடுக்கப்படுகிற ஐக்கியத்தின் போஜனம். மூன்றாவதாக, வாக்குத்தத்தம் பண்ண